செவன் டேஸ் சீரீஸில் நம்ம இன்னைக்கு செகண்ட் டேல இருக்கோங்க. இன்னைக்கு நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு ரவா கிச்சடி, தேங்காய் சட்னி, மதியம் லஞ்சுக்கு வந்து அரிசி பருப்பு சாதம், பச்சை புளி ரசம், நைட்டு டின்னருக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து தேங்காவும் ரவையும் வச்சு ஒரு தோசையும் அதுக்கு கார சட்னியும் செஞ்சுருக்காங்க. இந்த ரெசிபிஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக யார் வேணாலும் செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். வேலைக்கு போகிறவங்க ரொம்ப அவசர வேலையில கூட இந்த மாதிரி ரெசிபியை செய்ய முடியுங்க. அதனால தான் நம்ம சிம்பிளான ரெசிபியாக கொடுத்துருக்கோம். இது சிம்பிளானது மட்டும் இல்லை, ஹெல்த்தியாகவும் நம்ம செஞ்சுருக்கோம். எப்பயுமே வந்து ஒன் டே ஃபுல்லாக நம்ம மெனு செய்யும் பொழுது காய்கறிகளும் அதுல பருப்பு வகைகளும் சேர்த்து தாங்க செய்யணும். அதுதான் வந்து ரொம்ப நல்லது. அதனால தான் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரவா கிச்சடியில் நம்ம கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி எல்லாம் சேர்த்து செஞ்சிருக்கோம். அது கூட தேங்காய் சட்னியும் செஞ்சிருக்கோம். அதுக்கு அடுத்ததான் மதியம் வந்து அரிசி பருப்பு சாதத்துல பாசிப்பருப்பு சேர்த்து செஞ்சிருக்கோங்க. இந்த பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும்போது அதுவும் ஹெல்த்தியா இருக்கும். அது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து சிம்பிளா இருக்கணுங்கிறதுக்காக பச்சை புளி ரசம் செஞ்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் கூட நம்ம செஞ்சுக்கலாம். அடுத்ததான் வந்துட்டு தோசை எல்லாமே வந்துட்டு எப்பயுமே மாவாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் அதே தோசை மாவை வச்சு நம்ம செய்யாம இன்ஸ்டன்டா உடனடியாக அரைச்சு உடனடியாக நம்ம தோசை செஞ்சுக்கலாம். இதுல நான் இன்னைக்கு கேரட் சேர்த்து செஞ்சிருக்கேன். ஏன்னா இதுல தேங்காயும் இருக்கு, கேரட்டும் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதை கூட நீங்க சேர்த்து நம்ம இந்த தோசையை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த தோசையும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய மெனு எல்லாமே வந்துட்டு ஹெல்த்தியாகவும் இருக்கணும், டேஸ்டியாகவும் இருக்கணும், சிம்பிளா இருக்கணுங்கிறதுக்காக இந்த மெனு செஞ்சிருக்கோம். இந்த மெனுவோட இன்கிரீடியன்ஸ் எல்லாமே கேப்ஷன்ல கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க.